தெய்வீக ரகசியங்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள். கன்னிராசி அன்பர்கள் 2024 வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். கன்னியாராசி அன்பர்களுக்கு இதுவரை 8இலே இருந்த குரு பகவான் இப்பொழுது 9ஆம் பாவத்திற்கு வருகிறார். யோகஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், வியாழ வட்டன் உள்ள இடம். அது மட்டுமல்லாமல் 9ஆம் பாவம். இந்த 9ஆம் பாவம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம் என்று பொருள். சுபகிரகங்கள் வரும்பொழுது நன்மையை தரும். இந்த வகையிலே கன்னிராசி அன்பர்களுக்கு 4ஆம் பாவம் 7ஆம் பாவத்திற்கு உரிய குரு பகவான் 9இலே வருவதால் இதுவரை இருந்த பண முடக்கம், தெய்வ வழிபாடு இல்லாமல் இருந்த நிலை மாறி அவர்களுக்கு பணம் கிட்டும். வீடு, வாகனம் போன்றவை வாங்குவதற்கு அற்புதமான நேரம் இது. இதுவரை திருமணமாகாமல் இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கல்யாணம் இப்பொழுது கூடிவிடும், கன்ஃபார்ம். அந்த வகையிலே வியாழவட்டத்தில் குரு வருவதால், 9ஆம் இல்லத்தில் குரு வருவதால் நல்ல பலன்களை தரும், நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பயிற்சி ஆகும். திருமணம், குழந்தை பாக்கியம் கிட்டும். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். திருமணமே ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். வேலை இல்லையே என்று ஏக்கப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது வெளிநாட்டிலே கூட வேலை கிடைக்கலாம். உள்ளூரில், வெளியூரில், வெளிநாட்டில் அவர்களுக்கு வேலை கிட்ட அற்புதமான நேரம் இந்த நேரமாகும். லக்னத்திலே, அதாவது ராசியிலே கேது பகவான், 7இலே ராகு பகவான், 6ஆம் இல்லத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் மட்டும் உங்களுக்கு மந்தமாக உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். இந்த மந்த நிலை இப்பொழுது மாறப்போகிறது. பண விஷயத்தில் மாறிவிடும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை, கண்டிப்பாக தேவை. அது நீங்கள் திருமங்கலக்குடின்னு ஒன்று இடம் இருக்குது. கும்பகோணம் போகிற வழியில் ஆடுதுறையிலேருந்து 5 கிலோமீட்டர் திருமங்கலக்குடி என்ற ஊர். அந்த ஊரில் உள்ள சிவனுக்கு மங்களேஸ்வரர்னு பேர், இது திருநீலகண்டேஸ்வரர்னு பேர். அந்த சிவனுக்கு எண்ணெய் பரிகாரம் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு சரியாயிடும்.
பொது வாழ்க்கை அதாவது என்னன்னாக்கா கடை வச்சிருக்கிறவங்க, ஆபீசர்ஸு, அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல பேர் கிடைக்கும். இது வரையிலும் இல்லை அவங்களுக்கு. ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டாங்க, என்ன நல்லது செய்தாலும் அது எடுபடலை. இப்போ அவங்களுக்கு எடுபடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மக்கள் அனைவரும் பாராட்டுவாங்க, நல்லா சிறப்பாக செய்தாங்க, நல்லா செய்தாங்க அப்படின்னு. நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பார். இதுவரையிலும் குருவே இல்லாமல் தனக்குத்தானே ஏதோ தெரிஞ்சு செய்து கொண்டு இருந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு சிறப்பான நல்ல குரு அமைவார். பார்த்தவங்களெல்லாம் குருன்னு ஏற்றுடாதீங்க. நீங்களும் எப்படி குரு ஒரு சிஷ்யனை சோதிப்பாரோ, சிஷ்யனும் ஒரு குருவை சோதிக்கணும். இவர் இந்த நிலையில எப்படி இருக்கார், அவர் அந்த நிலையில எப்படி இருக்கார்னு தெரிஞ்சு தான் குருவாக ஏற்றுக்கணும். குருவாக ஏற்றுக்கிறதுக்கு சில காலங்கள் ஆகணும். எடுத்த எடுப்புலேயே குருவாக ஏற்றுக்க கூடாது. தவறான எண்ணங்கள் கொண்டவர்கள் பின்னால் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டு போயிட்டோம்னாக்கா நம்மளுடைய பாதையும் தவறான பாதையாக போயிடும். ஆக நிதானமாக இருந்து நல்ல குரு உங்களுக்கு அமைய வேண்டிய நேரம் வந்து விட்டது. நிச்சயம் அமையும். அவசரப்படாதீங்கிறது தான் என்னுடைய வேண்டுதல். நிதானமாக இருந்தீங்கன்னா இனங்கண்டு கொள்வீர்கள். இவர் தான் நம்ம குரு, இவரை வச்சு தான் நம்ம முன்னுக்கு வரணும். குருவோடு வாழுங்கள், நிச்சயம் நன்மையை தரும். ஆரோக்கியம் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு. இதுவரையிலும் நோய் நொடிகளில் கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கு இப்பொழுது நல்ல ஆரோக்கியம் கிட்ட போகிறது. நல்ல ஒரு அமைப்பான வாழ்க்கை. மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். நாலாம் பாவம் இல்லையா, கல்வி ஸ்தானம். அற்புதமான ஒரு கல்வி இப்போ உண்டாக போகிறது. மந்தமாக இருந்தவங்கெல்லாம் இப்போ இனிமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சுறுசுறுப்பாயிடுவாங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. தைரியமும் புத்துணர்ச்சியும் அனைவருக்கும் வரப்போகுது. கன்னியாராசி அன்பர்கள் அனைவருக்குமே புத்துணர்ச்சி. 9ல வந்திருக்காரு இல்லையா? ஆக உங்களுக்கு தைரியஸ்தானம் 3ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தைரியம் மிகும். 9ல குரு இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் மிகும், ஆரோக்கியம் மிகும். எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு பயிற்சி ஆகும். ஓடி போனவனுக்கு 9இல் குரு, எங்கே போனாலும் பிழைச்சிக்கலாம். இப்போ அந்த மாதிரியான நேரம். வெளியூர் வேலை வந்தால் கிளம்பிடுங்க, வெளிநாட்டு வேலை வந்தால் கிளம்பிடுங்க, யோசனை பண்ணாதீங்க, நிச்சயம் நன்மையை செய்யும். 9ல குரு இருந்து கெடுக்க விட மாட்டார். அதிர்ஷ்டம் உங்களுக்கு வீணாகாது. தொழில் சார்ந்த வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், கல்வி சார்ந்த வெளியூர் வெளிநாட்டு பயணம் முயற்சி எடுங்க. அதே நேரத்தில் இடப்பெயர்ச்சியும் சில பேருக்கு உண்டாகும். ஏன்னா 4ஆம் பாவ வீதி 9க்கு போகிறதுனால புதிய வீடு, வாகனம் இதெல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. புதிய வீடு வாங்கினாக்கா அந்த வீடு இடப்பெயர்ச்சிக்கும் வாகனம் வாங்கிறதுனால வாகன சுகத்துக்கும் உங்களுக்கு அற்புதமான நேரம் கன்னியாராசி அன்பர்களுக்கு இப்பொழுது வந்துவிட்டது.
திருச்செந்தூருக்கு சென்று வாருங்கள். திருச்செந்தூர் முருகரை நீங்கள் வழிபடுங்க. வியாழக்கிழமையில சென்று வழிபடுங்க. ரொம்ப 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 முக்கியமான காலம். வியாழக்கிழமையில குரு ஹோரையில் நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா மாபெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. கன்னியாராசி அன்பர்களுக்கு வியாழக்கிழமையில குரு ஹோரை, அதாவது வியாழக்கிழமையில 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, இரவு 8லேருந்து 9, இது குரு ஹோரை உள்ள நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் குருவை வழிபட்டீங்கன்னா, முருகரை வழிபட்டீங்கன்னா குரு அருள் அபரிவிதமாக 100% கிட்டும். வியாழக்கிழமையில முருகருக்கு பாலாபிஷேகம் செய்யுங்கள், மிகுந்த நன்மையை தேடித்தரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியாகப்பட்டது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரப்போகிறது, உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது, சந்தோஷத்தை தரக்கூடிய பயிற்சி ஆகும். ஜோதிடத்தில் சந்தேகங்கள் உள்ளவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு தங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.